சிவகாமியின் சபதம் பாகம் 2, காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் 18. பிரயாணம். கார்த்திகை மாதத்தில் ஒரு நாள் மாலை நேரத்தில் காஞ்சியிலிருந்து சிதம்பரம் போகும் சாலையில் கூண்டில்லாத இரட்டை மாட்டு வண்டி ஒன்று போய்க் கொண்டிருந்தது. அதில் சிவகாமியும் அவளுடைய அத்தையும் உட்கார்ந்திருந்தார்கள். வண்டிக்கு பின்னால் சற்று தூரத்தில் ரதி துள்ளி விளையாடிக் கொண்டும் ஆங்காங்கே சாலைக்கு பக்கங்களிலே முளை திறந்த புல்லை மேய்ந்து கொண்டும் வந்தது. சுகபிரம்ம ரிஷி ஒவ்வொரு சமயம் ரதியின் முதுகின் மேல் உட்கார்ந்தும், சில சமயம் சிவகாமியின் தோளின் மேல் உட்கார்ந்தும், சில சமயம் வண்டிக்கு மேலாக பறந்தும் ஆனந்தமாக பிரயாணம் செய்து கொண்டிருந்தார். பின்னால் இன்னும் சற்று தூரத்தில் புத்த பிக்ஷுவும் ஆயன சிற்பியாரும் பேசிக்கொண்டு நடந்து வந்தார்கள். அந்த வருஷம் ஐப்பசி மாதத்திலேயே மழை பிடித்து கொண்டு 15 நாட்கள் வரையில் விடாமல் பொழிந்தது. அதன் காரணமாக ஏரிகள் குளங்கள் எல்லாம் தண்ணீர் நிறைந்து ததும்பிக் கொண்டிருந்தன. சாலையோரத்தில் ஓடைகளில் தண்ணீர் அலைகள் அலைமோதிக் கொண்டிருந்தன. ஆறுகள் வாய்க்கால்களில் இரு கரையையும் தொட்டுக்கொண்டு பிரவாகம் ஓடிக்கொண்டிருந்தது. நன்சை வயல்களில் இரண்டாம் போகத்து வேளாண்மை அப்பொழுதுதான் ஆரம்பமாகியிருந்தது. புன்சை காடுகளில் கம்பும் கேழ்வரகும் செழித்து வளர்ந்திருந்தன. சாலையின் இருபுறத்திலும் வளர்ந்திருந்த மரங்களும் ஆங்காங்கே வயல்களுக்கிடையே காணப்பட்ட தென்னந்தோப்பும் வாழை தோட்டங்களும் கண்ணை குளிர்விக்கும் காட்சி அளித்தன. பெருமழை விட்டு பல நாள் ஆகிவிட்டதாயினும் வானத்தில் இப்பொழுதும் மேகத்திரள்கள் காணப்பட்டன. இவை இடையில் தங்குவதற்கு நேரமில்லாத நெடுந்தூர பிரயாணிகளைப் போல ஆகாயத்தில் அதிவேகமாக பிரயாணம் செய்தன. சில சமயம் நீர் துளிகளை அள்ளி தெளித்துவிட்டு சிதறி மறைந்தன. நீர்நிலைகளின் மீது தவழ்ந்தும் பசுமையான தோப்புகளில் புகுந்தும் மழை துளிகளை அளாவியும் வந்து கொண்டிருந்த குளிர்ந்த வாடை காற்று உடம்பின் மீது பட்டபோது துணியை இழுத்து போர்த்தி கொள்ள தோன்றியது. ஆயினும் அது அபூர்வமான சுகத்தை அளித்தது. அந்த குளிர்ந்த வாடை காற்றில் அடிபட்டதால் பட்சிகளுக்கு கூட தொண்டை கட்டி கொண்டதை போல் தோன்றியது. சாதாரணமாய் கலகல என்றும் கிளகில என்று கேட்கும் புள்ளினங்களின் குரலொலியில் இப்போது கரகரப்பு சத்தம் கலந்திருந்தது. வண்டியில் அத்தைக்கும் மருமகளுக்கும் பின்வருமாறு சம்பாஷணை நடந்தது. இன்றைக்கு மழை பெய்யுமா சிவகாமி என்று அத்தை கேட்டாள். மழையா எங்கே இருக்கிறது என்றாள் சிவகாமி. ஆமாம், மழையை கண்டால் மயிலுக்கு கொண்டாட்டம்தான் என்றாள் அத்தை. மாலையில் வெயில் அடித்தால் கொண்டாட்டத்துக்கு என்ன குறைவு என்றாள் சிவகாமி. என்ன சொன்னாய் என்றாள் அத்தை. என்ன கேட்டீர்கள் என்றாள் சிவகாமி. கொஞ்சம் செவி மந்தமுள்ள அத்தைக்கு பேசுவதில் அதிக பிரியம். எனவே அவ்வப்போது சிவகாமியிடம் ஏதாவது கேட்டுக்கொண்டும் சொல்லிக் கொண்டும் வருவாள். கற்பனை உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சிவகாமி அத்தையின் பேச்சுக்களை மனதில் வாங்கிக் கொள்ளாமலேயே ஏதாவது பொறுத்து